மனம் அலைச்சுழல் மிகவும் குறைவான நிலையிலிருந்து வாழ்த்த வேண்டும் என்று குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற இதர வாழ்த்துக்கள் நமது வினை தொடர்பாக வந்த குழந்தைகள், பெற்ற பிள்ளைகள், அவர்களும் மேலும் உடன் பிறந்தவர்கள், நாம் ஒத்த இணக்கமான அந்த பதிவுகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நமது சகோதர சகோதரர்கள், இவர்களை நினைந்து வாழ்த்த வேண்டும். அவர்களுடைய மன வருத்தம் நம்மளுக்கும் வந்து மன வருத்தமாக இருக்கும், அவர்களுடைய மகிழ்ச்சி நம்மளுக்கும் மகிழ்வாக இருக்கும். அதனால் அது வந்து நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும். மேலும் நாம் உறவினர்கள் நன்றாக இருக்க வேண்டும். இது எப்படி ஒரு அழகாக ஒரு கட்டமைத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் மிகவும் ஒரு வியப்பான விஷயமாக இருக்கிறது. தன்னுடைய உடல் மனம் நன்றாக இருக்க வேண்டும் முதலில். அந்த அந்த ஒரு தான் தனது என்ற ஒரு அந்த ஒரு விளக்கம் கிடைத்த பிறகு அடுத்த ஒரு கட்டமைப்பு வைக்கிறார் மகரிஷி அவர்கள். அடுத்த ஒரு கட்டமைப்பு என்ன என்று பார்த்தீர்களால், நாம் உடன் பிறந்தோர், நமக்கு நம்ம துணையாக இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை, உடன் பிறந்தோர், இப்படி அந்த கட்டமைப்பு விரிந்து கொண்டே இருக்கிறது. மேலும் சமுதாயம், ஊர், உலகு என்ற அளவுல விரிந்து இருக்கிறது. இதுல ரொம்ப வந்து உலகமெல்லாம் ஒரு ஒரு அழகான ஒரு கவிதையை சொல்லியிருக்காரு. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே